அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இன்று அஸ்மாஉல் ஹுஸ்னாவினுடைய பதினொன்றாவது இஸ்மாக இருக்கக்கூடிய யா muthakabbiru என்பதனுடைய விளக்கத்தை பார்க்க இருக்கிறோம். அதனுடைய பெயர் விளக்கம், மேலும் அதனுடைய சிறப்புகள், அதனுடைய பயன்கள், மேலும் அதனுடைய கனவில் கண்டால் அதனுடைய விளக்கம் ஆகிய மூன்றை இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்த்துருவோம். ஆரம்பமாக அதனுடைய பெயர் விளக்கம். யா muthakabbiru, அல் muthakabbiru என்பது அல்லாஹுவினுடைய அஸ்மாஉல் ஹுஸ்னாவில் பதினொன்றாவது பெயர். அதனுடைய அர்த்தம் மிகுந்த கண்ணியத்திற்கும் மிகுந்த பெருமைக்கும் சொந்தக்காரன். எந்த அளவிற்கு அவன் கண்ணியத்திற்கும் பெருமைக்கும் சொந்தக்காரன் என்றால் அந்த அளவு கண்ணியமோ அந்த அளவு பெருமையோ அவனை தவிர வேறு யாரும் கொள்ளக்கூடாது. அந்த அளவிற்கு கண்ணியமும் பெருமையும் அவனை தவிர வேறு யாருக்கும் கிடையாது. மற்றவர்கள் அவ்வாறு அதை செய்தால் அல்லாஹ் கூறுகிறான், அல் கிப்ரியா ரிதாஇ, பெருமை என்னுடைய போர்வையாகும், அதனை யார் என்னிடத்தில் பறித்தாலும் அவர்களை நான் கடுமையாக தண்டிப்பேன் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். நான் அதை போர்வை போல போத்தியிருக்கேன், தற்பெருமைய நான் தான் கொல்லணும், நான் தான் என்னை பத்தி தற்பெருமை கொள்றதுக்கு தகுதியானவன், அவன் தகுதியானவன் அதற்கு. அப்ப நான் அதை போர்வை போல போத்தியிருக்கேன், யாராவது என்னிடத்திலிருந்து அதை பறித்தால் அவர்களை நான் கடுமையாக தண்டிப்பேன் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். இந்த அல் muthakabbiru என்பதனுடைய எண்ணிக்கை அறுநூத்தி அறுபத்தி இரண்டு. மேலும் குர்ஆனில் இது ஒரு முறை சூரத்துல் ஹஷரில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இப்ப இதனுடைய பயன்களை நம்ம பார்ப்போம். ஆறு பயன்களை இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக வெட்கமில்லா தன்மை அல்லது பெற்றோர்களை கேவலப்படுத்தி விடும் தன்மை அல்லது குடும்பத்தை கேவலப்படுத்தி விடும் தன்மை நமது பிள்ளைகளிடத்திலோ அல்லது நம்மோடு வாழ்பவர்களிடத்திலோ வந்துவிட்டால் வெறும் பத்து முறை தினசரி அவர்களின் மீது இதனை ஊதிவிட வேண்டும். யா muthakabbiru என்பதை தினசரி பத்து முறை ஓதி அவர்களின் மீது ஊதிவிடணும். இந்த பத்து முறை என்பது ஒருவேளை கூட நம்மோட வாழ்றாங்க அப்படின்னு சொன்னா எப்ப வேணாலும் ஓதி ஊதி விடலாம். ஒருவேளை வெளியே கிளம்பி போறாங்க, அங்கதான் பிரச்சனை அப்படின்னு சொன்னா கிளம்பி போகும்போது பத்து முறை யா muthakabbiru யா muthakabbiru யா முத்தக்கப்பிருன்னு ஓதி ஊதி விட்டுறணும். இன்ஷா அல்லாஹ் எவ்விதமான குடும்பத்திற்கு கேவலம் ஏற்படுத்தும் எந்த ஒரு செயலையும் அவங்க செய்திட மாட்டாங்க. மேலும் இதனை தொடர்ந்து நூத்தி இருபது நாட்கள் அவங்க மேல ஓதி ஊதி விட்டுறணும். நூத்தி இருபது நாட்கள் தினசரி பத்து முறை ஓதி ஊதும் பட்சத்தில் இன்ஷா அல்லாஹ் அவர்களிடத்தில் அல்லாஹ் சிறப்பான ஒழுக்கத்தினுடைய தன்மை அல்லாஹ் மேம்படுத்துவான் என்பதாக கூறப்படுகிறது. யா muthakabbiru பத்து முறை தினசரி நூத்தி இருபது நாட்கள். இரண்டாவதாக, தினசரி தூங்கும் பொழுது அவர் பதறி எழுகிறார் அல்லது தினசரி அவருக்கு கெட்ட கனவுகள் வருகிறது என்றால் இருபத்தி ஒரு முறை அவர் தூங்குவதற்கு முன்பதாக, ஒருவேளை நமக்கு வருதுன்னா நம்மளே இருபத்தொரு முறை ஓதி ஊதிக்கலாம். அல்லது நம்முடைய பிள்ளைகளுக்கு சிறு பிள்ளைகளாக இருக்கிறாங்க, இருபத்தொரு முறை ஓதி அவங்க மேல ஊதி விட்டுருங்க. இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து இதை செய்யணும். இதற்கான நாட்கள் குறிப்பிடப்படலை. இந்த அமல சிறு பிள்ளைகளுக்கு மட்டுமல்ல, பெரிய பிள்ளைகள் யாராக இருந்தாலும் ஒருத்தங்க பதறாங்க தூக்கத்துல அல்லது கெட்ட கனவுகள் வருது, தாராளமாக ஒருத்தர் இன்னொருத்தருக்கு நம்ம குடும்பத்துக்குள்ள நம்ம செய்து கொள்ளலாம், அல்லது தனக்கு தானாகவே செய்து கொள்ளலாம். மூன்றாவதாக, ஒருவர் தன்னுடைய வேலை எந்த விதமான தடையும் இன்றி நடைபெற வேண்டும் என்று நினைக்கிறாரு, அல்லது அந்த வேலை அதனுடைய இறுதி வரை அடைய வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாரு. அப்ப இந்த யா முத்தகப்பிரு என்பதை அவர் அதிகமாக ஓதிக்கொள்ள வேண்டும். அதிகமாக என்ற எண்ணிக்கையை அவர்கள் ஆயிரத்தி நூறாக குறிப்பிடுகிறார்கள். ஒருவேளை அதிகமாக ஓதிக்கிட்டே இருக்கணும், ஒருவேளை அதிகம்ங்கிறத கணக்கு வைக்க முடியல, நம்ம நூறு ஓதிட்டு அதிகமாக நினைச்சிடக்கூடாது. அதனால அவங்க சொல்றாங்க ஆயிரத்தி நூறு இந்த எண்ணிக்கை அளவுக்கு என்ன செஞ்சுக்கணும், தினசரி ஓதி வரணும். ஒருவேளை ஆயிரத்தி நூறு முடியலையா, முன்னூத்தி பதிமூன்றை இன்ஷா அல்லாஹ் தாங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். ஆயிரத்தி நூறு சிறந்தது. இதற்கு முன்னூத்தி பதிமூன்று முறைக்கு முன்பதாக அல்லது ஆயிரத்தி நூறுக்கு முன்பதாக பதினோரு முறை செலவாத், பின்னாடி பதினோரு முறை செலவாத் ஓதிக்கொள்ளுங்க. அல்லாஹ்ட்ட துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அந்த வேலை தடையின்றி நடைபெறும், முழுமையாக நிறைவடையும் என்பதாக கூறப்படுகிறது. நான்காவதாக, ஒருவர் ஆட்சியாளராக இருக்கிறார் அல்லது அரசனாக இருக்கிறார், அல்லது அவர் ஏதேனும் ஒரு மிகப்பெரிய பதவியில் இருக்கிறார், அதனுடைய தலைவராக இருக்கிறார். அவர் தன்னுடைய பதவி அல்லது தன்னுடைய ஆட்சி தன்னிடத்தில் நிலையாக இருக்க வேண்டும், யாரும் தனக்கு எந்த விதமான தொல்லையும் கொடுத்து விடக்கூடாது என்று நினைக்கிறார் என்றால் அவர் தினசரி ஆறுநூத்தி அறுபத்தி இரண்டு முறை இந்த யா முத்தகப்பிரு என்பதனுடைய அததது ஆறுநூத்தி அறுபத்தி இரண்டு முறை தினசரி ஓதி வர வேண்டும். இதனை ஆறுநூத்தி அறுபத்தி இரண்டு நாட்கள் தொடர்ந்து ஓதணும். ஆறுநூத்தி அறுபத்தி இரண்டு நாட்கள் ஆறுநூத்தி அறுபத்தி இரண்டு முறை யா முத்தகப்பிரு என்பதை ஒருவர் ஓதி வந்தால் இன்ஷா அல்லாஹ் அவருடைய பதவி அவரிடத்தில் பாதுகாப்பாக இருக்கும். யாராலும் அவரை ஒன்றும் செய்துவிட முடியாது. தொடர்ந்து அந்த அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு நாட்களையும் அவர் நிறைவு செய்யணும். அவருடைய பதவி பாதுகாக்கப்படும், அவருடைய அந்தஸ்து பாதுகாக்கப்படும். அவரிடத்தில் வேலை செய்யக்கூடியவர்கள், மேலும் அவரை சார்ந்த மக்கள் அவருக்கு எதிராக எந்த விதமான கிளர்ச்சியிலும் ஈடுபட மாட்டார்கள் என்பதாக கூறப்படுகிறது. ஐந்தாவதாக, ஒருவர் எதிரிகளுடைய விஷயத்தில் அஞ்சுகிறார் அல்லது எதிரிகள் தனக்கு ஏதேனும் சிரமத்தை ஏற்படுத்தி விடுவார்களோ என்ற அச்சம் கொள்கிறார், அல்லது தன்னுடைய எதிரிகள் தன்னுடைய வேலைகளில் தடையை ஏற்படுத்தி விடுவார்களோ என்று நினைக்கிறார். அப்ப அவர் தன்னுடைய பெயரின் அபுஜது எண்ணிக்கையை அவர் எடுக்கணும். எல்லா ஊர்லயும் இதை கல்வி கற்ற உலமாக்கள் இருக்கிறாங்க. நீங்க போய் உங்களுடைய பேரை சொன்னா போதும், அவங்க உங்களுடைய பேரினுடைய எண்ணிக்கையை உங்களுக்கு சொல்லிடுவாங்க. என்ன எண்ணிக்கை அஜர்த்து அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா போதும், எண்ணிக்கையை சொல்லிடுவாங்க. உதாரணத்துக்கு நூத்தி பதினொன்னுன்னு சொல்றாங்கன்னு வைங்க. அப்ப நூத்தி பதினொன்று என்ற அந்த எண்ணிக்கை அளவு தினசரி யா முத்தகப்பிரு என்பதை ஓதி வரணும். அவருடைய எதிரிகள் அவருக்கு முன்பதாக ஒன்றும் செய்துவிட முடியாது, அவருக்கு எந்த சிரமத்தையும் கொடுக்க முடியாது, அவருடைய வேலைகளில் எந்த தடையும் ஏற்படுத்த முடியாது. அல்லாஹ் அவரை பாதுகாப்பான் இன்ஷா அல்லாஹ். ஆறாவதாக, எவரேனும் தனக்கு ஆண் குழந்தை பிறக்க வேண்டும் என்று விரும்பினால் அவர் தன்னுடைய மனைவியோடு இணைவதற்கு முன்பதாக பத்து முறை யா முத்தகப்பிரு என்று ஓதி தன் மீது ஊதிக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு ஆண் குழந்தையை தருவான் என்பதாக கூறப்படுகிறது. யா முத்தகப்பிரு என்றோ அல்லது அல் முத்தகப்பிரு என்றோ அல்லது வெறும் முத்தகப்பிரு என்றோ ஒருவர் கனவில் கேட்டாலோ அல்லது எழுதியிருக்கும்படி பார்த்தாலோ, ஒருவேளை காணக்கூடியவருடைய மனைவி கர்ப்பமாக இருந்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு சாலிஹான ஆண் குழந்தையை தருவான் என்பதாக கூறப்படுகிறது. அவ்வாறு அவருடைய மனைவி கர்ப்பமாக இல்லை என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய அந்தஸ்தில் அல்லாஹ் உயர்வை ஏற்படுத்துவான். ஒருவேளை அவர் ஒரு பதவியில் இருந்தால், உயர்ந்த பதவியில் அவர் இருக்கிறார்னு சொன்னா அந்த பதவியில் அவர் நீட்டிப்பார். அவருடைய வேலைகளில் எந்த விதமான சிரமமும் இல்லாமல் இலகுவாக வேலைகள் முடியும் என்பதாக கூறப்படுகிறது. இந்த அஸ்மாஉல் ஹுஸ்னாவினுடைய வசீஃபாக்களின் சிறப்பம்சம், ஒரு வீடியோக்குள்ளாக நீங்க ஆறு, பத்து அல்லது பதினைந்து வசீஃபாக்களை தாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நிறைய விஷயங்களை தாங்க அறிந்து கொள்ளலாம். அஸ்மாஉல் ஹுஸ்னாவினுடைய வசீஃபாக்கள் சம்பந்தமாக நம்ம தனி பிளேலிஸ்ட் போட்டிருக்கோம். அதனுடைய லிங்கை இன்ஷால்லா கடைசியில நம்ம என் கார்டில் இன்ஷால்லா நம்ம பின் செய்யறோம், தாங்க பார்த்து கொள்ளுங்க. மேலும் டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஷால்லா அதனுடைய லிங்கை நான் பதிவு செய்யறேன். யா முத்தகப்பிர் சம்பந்தமாக தங்களுக்கு எழ வாய்ப்புண்டு என்று நான் நினைக்கக்கூடிய சந்தேகங்களுக்கான விடையை சொல்லிடுறேன். இதை தொழ தேவையில்லாத நாட்கள் இருக்கக்கூடிய பெண்கள் தாராளமாக ஓதலாம். ஏன்னா இது வந்து குர்ஆனுடைய ஆயத்தில், இது asmaul husna, தாராளமாக தாங்கள் ஓதிக்கொள்ளலாம். மேலும் இந்த வசீஃபாக்கள் எதற்கெல்லாம் நாட்களுடைய எண்ணிக்கை குறிப்பிடப்படலையோ தாங்கள் அந்த காரியம் நடைபெறும் வரை தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் ஓதணும் அப்படிங்கிறது அதனுடைய பொருள். மூன்றாவதாக, நீங்கள் யாருக்காக வேண்டி ஓதுகிறீர்களோ, உங்களுடைய கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ அல்லது பிள்ளைகளுக்கோ யாருக்காக வேண்டி இதை ஓதுறீங்களோ, ஒருவேளை அவங்க கூட இல்லை அப்படின்னு சொன்னா அவர்களை நினைத்து ஊதி விடுவது பொருத்தமானது. அவங்க கூட இருக்கும்போது இதை ஓதுறது ஆகச் சிறந்தது. இல்லை கூட இல்லை அவர்களை நினைத்து தாங்கள் இன்ஷா அல்லாஹ் ஊதி விட்டுறலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சிறப்பை தரக்கூடியவனாக இருக்கிறான். இது போன்று பல்வேறு தலைப்புகள் நம்ம Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் அந்த Sadhiyah Media வை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயணித்த லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த தலைப்பில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நமது அல் மதரசத்து சாதியாவின் ஆரம்பம் முதல் தற்பொழுது வரையிலான தொடர் பணிகள் தங்களின் பார்வைக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது. அத்துடன் பாடத்திட்டம் மற்றும் மாணவர் சேர்க்கையின் விவரம் வருமாறு. ஹிஃப்லு வகுப்பில் சேர்வதற்கான தகுதிகள்: அவர்களின் அன்றாட தேவைகளை அவர்களே பூர்த்தி செய்து கொள்ள தெரிந்திருக்க வேண்டும். ஹிஃப்லு மாணவர்கள் குறைந்தது பனிரெண்டு வயதை அடைந்தவர்களாக இருக்க வேண்டும். ஆலிம் வகுப்பில் இணைவதற்கான தகுதிகள்: குர்ஆனை சரளமாக ஓத தெரிந்திருக்க வேண்டும். குறைந்தது பதினைந்து வயதை அடைந்தவராக இருக்க வேண்டும். நமது பாடத்திட்டத்தின் சிறப்பம்சங்கள்: நமது மதரசாவில் ஹிஃப்லு தஜ்வீதுடன் கற்றுத்தரப்பட்டு இரண்டு முதல் மூன்று ஆண்டுகளுக்குள்ளாக ஹாஃபிலாகுவதற்கான அனைத்து பயிற்சிகளும் வழங்கப்படுகிறது. ஐந்து வருட ஆலிம் வகுப்பு முறையாக நடைபெற்று மாணவர்களுக்கு ஆலிம் பட்டம் வழங்கப்படுகிறது. மாணவர்களின் வாழ்வு முழுக்க பயன்படும் ஒழுக்கங்கள், துஆக்கள், சட்டங்கள் கற்றுத்தரப்படுகிறது. சிறந்த கல்வியும் சிறந்த உணவு மற்றும் பராமரிப்பு மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
நமது மதரசாவில் தங்களின் ஆண் பிள்ளைகளை சேர்க்க விருப்பமுள்ளவர்கள் மாணவர் சேர்க்கை என்று கீழ்கண்ட nine three six one five six five six double four என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். தங்கள் வரை விவரம் அனுப்பி வைக்கப்படும். நமது மதரசாவின் மாணவர்களுக்கான உணவுச் செலவு, உஸ்தாதுமார்களின் சம்பளம், சமையல்காரரின் சம்பளம், தண்ணீர் செலவு, மற்ற இதர பராமரிப்பு செலவுகள் அனைத்தும் பொதுமக்களின் உதவிகள் மூலமே நடைபெற்று வருகிறது. மதரசாவிற்கு உதவிட விருப்பமுள்ளவர்கள் மதரசா என்று மட்டும் டைப் செய்து கீழ்கண்ட nine three six one five six five six double four என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. தங்கள் வரை விவரம் அனுப்பி வைக்கப்படும். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் தாலா தங்களின் அனைத்து விதமான தேவைகளையும் பூர்த்தி செய்து சகலவிதமான நலவுகளையும் பரக்கத்துகளையும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். இப்படிக்கு அல் மதரசத்து சாதியா, தாராபுரம்.